ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் தொன்னூற்றி ஐந்து வலை உவமை நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு மார்த்தாவை பார்த்து, இதோ நான் உனக்கு சொல்கிறேன், மரிய மதலேனுக்கு சகலமும் மன்னிக்கப்படும். ஏனென்றால் அவள் தன் எல்லா பலத்தோடும் தன் முழு ஆத்துமத்தோடும் நினைவோடும் தன் இரத்தத்தோடும் உடலோடும் சர்வாங்க தகன பலியாகும் வரையிலும், அதாவது எரிபலியாகும் வரையிலும் தன் கடவுளை நேசிப்பாள் என்றார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, இத்தகைய வார்த்தைகளுக்கு தகுதி பெற்ற அவள் அதிர்ஷ்டசாலியே, அவ்வார்த்தைகளுக்கு நானும் தகுதி பெற மாட்டேனா என்றிருக்கிறது என்று சொல்லி பெருமூச்சு விட்டார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, நீ ஏற்கனவே அதற்கு தகுதி பெற்றிருக்கிறாய். ஓ என் மீனவா, உனக்கொரு உவமை சொல்கிறேன், அது உனக்கெனவே சிந்திக்கப்பட்டதாக தோன்றுகிறது. மார்த்தா இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒரு நிமிடம், அழுது கொண்டு வெளியே சென்ற மேரியை கூட்டி வருகிறேன். உம்முடைய போதனைகளை கற்றுக்கொள்ள அவள் மிக ஆவலாய் இருக்கிறாள் என்று கூறி வெளியே சென்றாள். அப்பொழுது மற்றவர்கள் எல்லாருடைய இருக்கைகளையும் இயேசுவை சுற்றி அரை வட்டமாய் ஒழுங்குபடுத்தினார்கள். இரு சகோதரிகளும் வந்து மாதாவின் பக்கத்தில் அமர்ந்தார்கள். இயேசு எல்லா சீடர்களையும் பார்த்து, சில செம்படவர்கள் கடலுக்கு சென்று தங்கள் வலைகளை வீசி சரியான நேரம் கடந்ததும் வலையை இழுத்து படகில் சேர்த்தார்கள். அவர்கள் ஓரளவு சிரமத்தோடுதான் அவ்வேலையை செய்தார்கள். ஒரு பட்டணத்தின் தலைவன் கொடுத்திருந்த கட்டளையின் படியே செய்தார்கள்.
அவன் தன் பட்டணத்திற்கு தெரிந்தெடுக்கப்பட்ட நல்ல மீன்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்றும், சத்து இல்லாத தரம் குறைந்த மீன்களை கரைக்கு கொண்டு வர வேண்டாம், அவைகளை கடலில் வீசிவிடுங்கள். மற்றொரு தலைவனுக்கு ஊழியம் செய்யும் ஆட்கள் அவனுடைய பட்டணத்துக்கு அவைகளை பிடித்து கொண்டு போவார்கள். அங்கே அவர்கள் தீமையானவைகளை உண்டு என் எதிரியின் பட்டணத்தை மேலும் மேலும் கொடியதாக்குவார்கள். என்னுடைய அழகிய பிரகாசமான புனித பட்டணத்திற்குள் ஆரோக்கியமற்ற எதுவும் புகக்கூடாது என்றும் சொல்லியிருந்தான். ஆகவே அவர்கள் வலைகளை படகில் சேர்த்தபின் மீன்களை தெரிவு செய்யும் வேலையை ஆரம்பித்தார்கள். அன்று நல்ல மீன்பாடு. மீன்கள் உருவத்திலும் பருமனிலும் நிறத்திலும் வேறுபட்டிருந்தன. சில அழகாயிருந்தன, ஆனால் அவற்றின் சதை முள் நிறைந்தும் ருசி கெட்டும் இருந்தது. அவற்றின் வயிறு நிறைய சேறும் புழுவும் அழுகிய கடல் பாசியுமாய் இருந்தது. அம்மீன்களின் சுவை கேட்டை அவை அதிகரித்தன. மற்ற சில பார்ப்பதற்கே கொடூரமாய் குற்றவாளிகளின் கொடூர முகம் போல் அல்லது பயங்கர கோர உருவம் போல் இருந்தன. ஆனால் மீனவர்களுக்கு அவற்றின் சதை மிக ருசியுள்ளது என தெரியும். மற்ற மீன்கள் எவ்வளவு அற்பமாய் இருந்தனவென்றால் அவைகளை யாரும் பொருட்படுத்தவில்லை. அவர்கள் தங்கள் வேலையை தொடர்ந்து செய்தார்கள். எல்லா கூடைகளும் தெரிவு செய்யப்பட்ட நல்ல மீன்களால் நிரம்பிவிட்டன. மலிவான வகைகள்தான் வலையில் விடப்பட்டன. போதும், கூடைகள் நிரம்பிவிட்டன, மீதியை கடலில் எறிந்து விடுவோம் என்று பலரும் சொன்னார்கள். அவர்கள் தங்கள் கையில் வந்த ஒவ்வொரு மீனை பற்றியும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசிக் கொண்டிருந்த போது அவர்களுள் மிக கொஞ்சமாகவே பேசிய ஒருவன் வலையில் மீன்களிடையே தேடி இரண்டு மூன்று மீன்களை கண்டுபிடித்து அவைகளை கூடைகளின் மேல் அடுக்கி வைத்தான். மற்றவர்கள் அவனை பார்த்து, சிறந்த மீன்களால் கூடைகள் நிரம்பியிருக்க நீ இந்த மோசமான மீன்களை மேலே கொண்டு வந்து வைத்து கெடுக்கிறாயே மற்றெல்லாவற்றிலும் இவைதான் மிக சிறந்தவை என்று நீ நினைக்கிற மாதிரி இருக்கிறது என்றார்கள். அதற்கு அவன், என்னை சும்மா விடுங்கள், இவ்வகை மீன்களை எனக்கு தெரியும், அவை எவ்வளவு சுவையுடையவை என்பதும் எனக்கு தெரியும் என்றான். இதுதான் அந்த உவமை. முடிவில் எஜமானுடைய பாராட்டு இந்த பொறுமையுள்ள திறமையுள்ள மௌன மீனவனுக்கே கிடைத்தது. ஏனென்றால் அந்த பெரிய மீன் குவியலில் மிக சிறந்ததை அவன் தெரிந்தெடுத்தான். இப்பொழுது உவமையின் அர்த்தத்தை கேளுங்கள். அழகிய பிரகாசமான புனித பட்டணத்தின் தலைவர் ஆண்டவர்தான். அந்த நகரம் பரலோக ராஜ்யமே. செம்படவர்கள் என் சீடர்கள். சமுத்திரத்தின் மீன்கள் மனுக்குலம். அதிலே எல்லா வகையான மக்களும் இருக்கிறார்கள். நல்ல மீன்கள் புனிதர்கள். பயங்கரமான பட்டணத்தின் தலைவன் சாத்தான். கொடூரமான நகரம் நரகம். அவனுடைய செம்படவர்கள் உலகம், மாம்சம். சாத்தானுடைய ஊழியர்களிடம் உருவாகி இருக்கிற கெட்ட ஆசாபாசங்கள் ஆவி முறையில், அதாவது பசாசுக்கள், மனித முறை, அதாவது கெட்ட மனிதர்கள். இவர்கள் இதர மனிதர்களை கெடுக்கிறார்கள். கெட்ட மீன்கள் நரக தீர்ப்பிடப்பட்ட ஆன்மாக்கள், மோட்ச ராஜ்யத்திற்கு தகுதியற்ற மனுக்குலம். கடவுளுடைய பட்டணத்திற்காக ஆன்மாக்களை பிடிக்கிறவர்களுக்குள்ளே பொறுமையுள்ள மீனவர்களின் திறமையை கண்டு பாவிக்கிறவர்கள் எப்போதும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மீனவன் அவனுடைய பொறுமை குறைந்த தோழர்கள் முதல் பார்வையில் நல்லதாக தெரிகிறதை மட்டும் எடுத்துக்கொள்கிற அதே சமூக மட்டத்திலேயே தேடி பார்ப்பதில் நீடித்திருப்பான். மேலும் துரதிருஷ்டமாக சில மீனவர்கள் கவனமற்றிருப்பதாலும் கூடுதல் பேச்சு கொடுப்பதாலும் நல்ல மீன்களை காண மாட்டார்கள், அவைகளை இழப்பார்கள். ஏனென்றால் கவனம் செலுத்துவதும் மௌனமும் தெரிவு செய்யும் வேலைக்கு அவசியமாய் இருக்கின்றன.
அப்போதுதான் ஆன்மாக்களின் குரல்கள் கேட்கும். இயற்கைக்கு மேலான அடையாளங்களும் காணப்படும். இன்னும் சில மீனவரும் இருப்பார்கள். இவர்கள் வரை தாண்டிய சகிப்பின்மையால் ஆன்மாக்களின் வெளித்தோற்றம் முழுவதும் நன்றாய் இல்லை என்பதற்காக அவர்களை ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் அவ்வான்மாக்கள் மற்ற யாவற்றிலும் மிகவும் நன்றாய் இருப்பார்கள். நீங்கள் எனக்கென பிடிக்கிற ஒரு மீன் கடந்த கால போராட்டங்களின் அடையாளங்களையும் பல காரணங்களால் ஏற்பட்ட அங்க குறைகளையும் கொண்டிருந்தால் அதனால் என்ன? அவை அந்த உள்ளத்தை காயப்படுத்தாமல் இருந்தால் போதாதா? அவர்களில் ஒருவன் எதிரியிடமிருந்து தப்பும் முயற்சியில் காயப்பட்டு அந்த காயங்களுடன் உங்களிடம் வந்தால் அதனால் என்ன? அவனுடைய உள்ளரங்கம் கடவுளுக்கு சொந்தமாய் இருக்க வேண்டும் என்கிற அவனுடைய சித்தத்தை தெளிவாக காட்டினால் போதாதா? சோதிக்கப்பட்ட ஆன்மாக்கள் நம்ப தகுந்தவர்கள். கட்டு துகில்களாலும் தொட்டில்களாலும் தாய்மார்களாலும் பாதுகாக்கப்பட்டு உண ஊட்டப்பட்ட பின் அமைதியாக உறங்கி மகிழ்ச்சியோடு புன்னகை புரிகிற குழந்தைகளை போலிருக்கிற ஆன்மாக்களை விட அவர்கள் அதிகம் நம்ப தகுந்தவர்கள். இதிலே முந்தியவர்கள் வயதடைந்து அறிவை பயன்படுத்த கூடியவர்களாகி வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கும் போது தங்கள் ஒழுக்க நெறி பிறழ்தலால் விரும்ப தகாத அதிர்ச்சிகளுக்கு காரணமாக கூடும். ஊதாரி பிள்ளையின் உவமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இன்னும் பல உவமைகளை நீங்கள் கேட்பீர்கள். ஏனென்றால் மனசாட்சிகளை பரிசோதனை செய்வதிலும் மனசாட்சிகளை வழி நடத்துவதில் மிக பொருத்தமான முறைகளை தெரிந்து கொள்வதிலும் சரியான தீர்ப்பை உங்களுக்கு கற்றுத்தர நான் எப்போதும் முயற்சி செய்வேன். மனசாட்சிகள் தனிப்பட்டவை. ஆதலால் ஒவ்வொன்றும் உணரும் முறையும் சோதனைகளுக்கும் உங்கள் உபதேசங்களுக்கும் பதிலளிக்கும் முறையும் தனிப்பட்டதாகவே இருக்கும். ஆன்மாக்களை தெரிந்தெடுப்பது எளிது என்று நினையாதீர்கள்.
அது கடினமானது. அதற்கு தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கிற ஞான கண் வேண்டும். தெய்வ ஞானம் ஊட்டப்பெற்ற புத்தி வேண்டும். வீர வைராக்கிய அளவிற்கு புண்ணியங்களை கொண்டிருக்க வேண்டும். முதன் முதலாக இருக்க வேண்டிய புண்ணியம் சிநேகம். தியானத்தில் ஊன்றக்கூடிய நிலை வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் வாசித்து தியானிக்கப்பட வேண்டிய தெளிவாய் புலப்படாத பாட புத்தகமாகும். சுயநலம் அனைத்தையும் மறந்து கடவுளுடன் இடையறாத ஒன்றிப்பில் இருப்பது தேவைப்படும். ஒருவன் தப்பெண்ணங்கள், மன கசப்புகள், வெறுப்பு ஆகியவற்றை வெல்ல கூடியவனாகவும் ஆன்மாக்களுக்காகவும் கடவுளுக்காகவும் வாழ்கிறவனாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையை போல் கருணையுடனும் ஒரு போர் வீரனை போல் கடினமாயும் இருப்பது தேவைப்படும். ஆலோசனை கூறி ஊக்கப்படுத்தும் கருணை, அதற்கு அனுமதி கிடையாது. நீ அதை செய்யக்கூடாது என்றோ அப்படி செய்வது சரி, நீ அப்படியே செய்ய வேண்டும் என்றோ சொல்வது கடினம். ஏனென்றால் இதை நீங்கள் கவனமுடன் சிந்திக்க வேண்டும். அநேக ஆன்மாக்கள் நரக குளங்களில் எறியப்படுவார்கள். பாவிகளின் ஆன்மாக்கள் மட்டுமல்ல, சுவிசேஷ மீனவர்களும் தங்கள் போதக அலுவல்களில் தவறியதால் பல ஆன்மாக்களின் இழப்புக்கு சிலர் காரணமாய் இருப்பார்கள். ஒரு நாள் வரும், அது பூமியின் கடைசி நாள், நிறைவாக்கப்பட்ட நித்திய எருசலேமின் முதல் நாள். அப்போது உவமையில் கூறப்பட்ட செம்படவர்களை போல் சமரசிகள் கெட்டவர்களிடமிருந்து நீதிமான்களை பிரிப்பார்கள். நீதிபதியின் தட்ட முடியாத கட்டளையால் நல்லவர்கள் மோட்சத்திற்கும் கெட்டவர்கள் நித்திய நெருப்பிற்கும் போவார்கள். அப்போது செம்படவர்களை பற்றியும் மீன்களை பற்றியும் சம்பந்தப்பட்ட உண்மை வெளிப்படுத்தப்படும். கபட வேஷம் கலையும். கடவுளின் மக்கள் அவர்கள் இருக்கிறபடியே வெளிப்படுவார்கள். அவர்களின் வழிகாட்டிகளோடும் அவர்களால் காப்பாற்றப்பட்டவர்களோடும் வெளிப்படுவார்கள். அப்போது வெளி பார்வைக்கு ஒரு பொருட்டல்லாதவர்களும் மோசமாய் நடத்தப்பட்டவர்களும் மோட்சத்தில் மிக பிரகாசமுடையவர்களாய் இருப்பதை நாம் காண்போம். அடக்கமான பொறுமையுள்ள செம்படவர்களே மிக கூடுதலாய் செய்திருப்பவர்கள் என்றும், இப்பொழுது அவர்கள் எத்தனை ஆன்மாக்களை காப்பாற்றினார்களோ அத்தனை ரத்தினங்களுடன் ஒளி வீசுவார்கள் என்றும் காண்போம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் தொன்னூற்றி ஐந்து வலை உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.